எனக்கு விவாகரத்துன்னு நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. நடிகை சங்கீதா இப்போ கோபமா பேசிருக்காங்க. தமிழ் சினிமாவில காதலே நிம்மதி திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமானவங்க தான் நடிகை சங்கீதா. சங்கீதா ரொம்பவே அழகானவங்களும் திறமையான நடிகையா இருந்தாலுமே கூட இவங்க அடுத்தடுத்து நடித்த திரைப்படங்கள் தோல்வியுற்றதுனால இவங்களுக்கு சான்ஸ் கிடைக்காம இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா 2003ஆம் ஆண்டு விக்ரம் நடிச்ச பிதாமகன் திரைப்படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சதுக்கு பிறகு இவங்க நடிச்சிருந்த அந்த கேரக்டருக்கு பல பாராட்டு கிடைச்சதுன்னு தான் சொல்லணும். அதன் பிறகு உயிர், தனம் போன்ற திரைப்படங்கள்ல இவங்க நடிச்சிருந்தாங்க. தெலுங்கு, தமிழ்னு இரண்டு மொழிகள்ல இவங்க குணச்சித்திர நடிகையாகவும் ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. நடிகை சங்கீதா மலையாள திரைப்படங்கள்ல பிஸியா இருக்கும் பொழுதுதான் பாடகர் கிருஷ்ண காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. 2009ஆம் ஆண்டு திருவண்ணாமலையில தான் இவங்களுடைய திருமணம் நடந்திருந்துச்சு. இதை தொடர்ந்து இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா நடிகை சங்கீதாவுக்கும் கிருஷுக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சுன்னு பல செய்திகள் வெளியாகி சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு. இவங்களுக்கு விவாகரத்து ஆனதுக்கு காரணமா சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்துச்சு. அதுல முதல்ல அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல சங்கீதா கிருஷ்ங்கிற பேரை ரிமூவ் பண்ணிட்டு சங்கீதா ஏசிடின்னு மாட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய கணவரோட இவங்க போட்டோஸ் போடுறதையும் நிறுத்தி பல வாரங்கள் ஆகியிருக்கு. அவங்க மகள் கூட இருக்க போட்டோஸை மட்டுமே தான் அவங்க ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சுன்னு பலரும் இப்போ பொய்யான செய்தியா பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி சங்கீதாவே இப்போ ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க. அப்படி பேசும்பொழுது சங்கீதா என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு விவாகரத்து ஆகிடுச்சுன்னு நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. எனக்கு விவாகரத்து ஆனா அதை நானே சொல்லுவேன். நானும் என்னுடைய கணவரும் இப்போ சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் இந்த மாதிரியான பொய்யான விஷயங்களை பரப்புறீங்கன்னு சங்கீதா ரொம்பவே கோபமா பேசிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.